பிரான்ஸ் சென்னை சில்கில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு டிஎம் சிமார்ட் நிறுவனம் இந்த மின்காந்த அலையடுப்பு இது வந்து எல்லா சட்டியும் வைக்கலாம். இந்தியாவிலேருந்து வர ஒரு சில்வர் பேணியை கூட வைக்கலாம். எந்த இட்டலி சட்டியோ புட்டு பானை எதை வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இதோட விலை வந்து 199 யூரோ. 199 யூரோ வாங்கும் பொழுது அது வந்து இவ்வளவு பொருட்களையுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குது. இந்த புட்டு சட்டி, இந்த பெரிய சட்டியை, அது இண்டக்ஷன் இந்த சட்டி, அதுக்கு பிறகு இந்த பொருட்கள், இதெல்லாம் பொருட்கள், இந்த சுடுநீர், இந்த கேத்தல், இந்த கத்தி செட்டு, ஸ்டீல் கத்தி செட்டு, இந்த கிரைண்டர், இதுக்கு பிறகு இந்த சட்டி செட் பாக்ஸ், அதாவது 18 பாகங்களை கொண்ட இந்த சட்டி செட். இது வந்து நல்ல தரமான சட்டியெல்லாம் இது பார்த்திங்கன்னா எல்லா அடுப்புக்கும் வைக்கக்கூடியது அந்த மாதிரியான சட்டி செட்டு. இதில் வந்து இவ்வளவு சட்டி, அதை விட இந்த கரண்டிகள் எல்லாம் சூப்பரான கீறுபடாத கரண்டிகளோட இந்த இதில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தட்டு எல்லாம் இவ்வளவு சேர்த்து மொத்தமாக இலவசமாக வழங்குது. 199 கொடுத்துட்டு நீங்கள் இந்த பொருட்களை வந்து அள்ளி கொண்டு போகலாம். நன்றி வாடிக்கையாளர்களே.